Varubavargal Olai kondu Kadhirkamam Thirupugazh. யமதண்டனை பயத்தை விலக்க இந்த பாடலை பாராயணம் செய்ய வேண்டும். வருபவர்கள் ஓலை கொண்டு நமனுடைய தூதரென்று மடி பிடியதாக நின்று தொடர்போது. என்னுடைய உயிரை கவர வரும் யமதூதர்கள் எனது ஆயுட்சீட்டு ஓலை எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் யமதர்மராஜாவின் தூதர்கள் என்று கூறி மடிப்பிடியதாக விடாப்பிடியாக நின்று என்னை தொடர்கின்ற பொழுது மயலது பொல்லாத வம்பன் விறகுடையனாகும் என்று வசைகளுடனே தொடர்ந்து அடைவார்கள். என்னை நோக்கி அவர்கள் காமமிக்க பொல்லாத வம்பன், வீணன், துஷ்டன், தந்திரம் உடையவனாகும் இவன் என்று பழிப்பு வார்த்தைகளுடனே என்னை தொடர்ந்து நெருங்குவார்கள். கருவி அதனால் எரிந்து சதைகள் தனையே அறிந்து கரிய புனலே சொரிந்து விடவே தான். ஆயுதங்களை வீசி சதைகளை அறிந்து கரிய பசிய புனல் நீர் ரத்தம் சொரிந்து விழுமாறு சிந்துமாறு கழுமுனையில் ஏயிர் என்று விடும் எனும் அவ்வேளை கண்டு கடுகி வரவேணும் எந்தன் முனமேதான். கழுமுனையிலே இரு என்று ஏவி விடுவார்கள். அந்த சமயத்தை அறிந்து நீ வேகமாக வரவேணும் எந்தன் முன்னிலையிலே. பரகிரி உலாவு செந்தி மலையினுடனே இடும்பன் பழனிதனிலே இருந்த குமரேசா. பரங்குன்றம், நீ உலவி விளையாடும் செந்தூர் மலை, அவையுடன் இடும்பன் கொண்டு வந்த Pazhanimalai ஆகிய தலங்களிலே வீற்றிருக்கும் குமரேசனே, பதிகள் பல ஆயிரங்கள் மலைகள் வெகு கோடி நின்ற பதமடியர் காண வந்த கதிர்காமா. தலங்கள் பல ஆயிரக்கணக்கானவை, மலைகள் வெகு கோடிக்கணக்கானவை. இவை தனில் நின்ற உனது திருவடிகளை அடியார்கள் காணும் பொருட்டு எழுந்தருளி வந்துள்ள கதிர்காமத் தலத்தனே, அரவு பிறை பூளை தும்பை விலுவமொடு தூர்வை கொன்றை அணிவர் சடையாளர் தந்த முருகோனே. பாம்பு பிறை பூளைப்பூ தும்பை மலர் வில்வம் அருகு கொன்றை அணிபவராம் சடையாளர் சிவபெருமான் தந்த முருகனே, குழந்தையே. ஹரஹர சிவாய சம்பு குருபர குமார நம்பும் அடியர் தம்மை ஆள வந்த பெருமாளே. ஹரஹர சிவாய சம்பு குருபர குமார, நம்பும் அடியார்களை ஆண்டருள வந்த பெருமாளே, கழுமுனையில் இரு என்று ஏவி விடுவார்கள். அந்த சமயத்தை அறிந்து நீ வேகமாக வர வேண்டும் எந்தன் முன்னிலையிலே.
வருபவர்கள் வருபவர்களோலை கொண்டு நமனுடைய தூதரென்று மடிபிடியதாக நின்று தொடர்போது மயலது பொல்லாத வம்பன் விரகுடைய நாகுமென்று வசைகளுடனே தொடர்ந்து அடைவார்கள். கருவியதனால் எறிந்து சதைகள் தனையே அறிந்து கரிய புனலே சொரிந்து விடவேதான். கழுமுனையிலே இரண்டு விடுமெனும் அவ்வேளை கண்டு கடுகி வர வேணுமெந்தன் முனமேதான். பரகிரியுலாவு செந்தி மலையினுடனே இடும்பன் Pazhani தனிலே இருந்த குமரேசாம். பதிகள் பலவாயிரங்கள் மலைகள் வெகு கோடி நின்ற பதமடியர் காண வந்த கதிர்காமாம். அரவு பிறை பூளை தும்பை விலுவமொடு தூர்வை கொன்றை அணிவர் சடையாளர் தந்த முருகோனே. அரஹர சிவாய சம்பு குருபர குமார நம்பு மடியர் தமையாள வந்த பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ செய்ய. வணக்கம்.